Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான கனி, ராஜகனி என்று அழைக்கக்கூடிய எலுமிச்சை பழம். இந்த ராஜகனி என்பது பித்தாங்கனி என்றும் அழைக்கப்படுகிறது, தேசிக்காய் என்றும் அழைக்கப்படுகிறது. பல்வேறு பெயர்களில் அழைக்கக்கூடிய கனிகளில் உயர்ந்த கனியாக இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற கனி. இந்த தேசிக்காயை வைத்து நாம் யாருக்கு வேண்டுமானாலும் என்ன ஒரு செயல்களை நாம் செய்தாலும் அந்த செயல்கள் சிறப்படையும். அதாவது ஒரு திருஷ்டியை போக்குவதென்றாலும் சரி, அல்லது ஒரு நல்ல செயல்களை செய்வதாக இருந்தாலும் சரி, எதற்கு வேண்டுமானாலும் இந்த பித்தாங்கனி என்று சொல்லக்கூடிய இந்த ராஜகனி மிக அற்புதமான பலனை தரக்கூடியது. அதிலும் குறிப்பாக கண் திருஷ்டி கோளாறுகள், மற்ற துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, புதிய திருமணமான தம்பதிகள் முதற்கொண்டு அனைவருக்கும் திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற பதிக மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இந்த பதிக மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தெட்டு உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டு நீங்கள் யாருக்காவது சொல்லும் பொழுது ஒரு மூன்று முறை சொல்லி இந்த எலுமிச்சம்பழத்தை அவர்களுடைய தலையை சுற்றி கீழே அடித்து நான்கு திசைகளிலும் வீசி எறிந்துவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கண் திருஷ்டிகளும் விலகி அவர்கள் வாழ்வில் சுகப்படுவார்கள். இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் செய்யலாம். திருமணங்களில் கூட கண்ணேறு கழித்தல் என்று கடைசி நிமிடங்களில் செய்யக்கூடிய ஒரு சடங்கு முறையில் இதைத்தான் நாம் செய்கிறோம். தமிழர் மரபில் செய்யக்கூடிய திருமணங்களில் மிக முக்கியமானது இந்த கண்ணேறு கழித்தல். ஆகவே அதற்குண்டான பதிகத்தை பார்ப்போம். ஏது பிழை செய்தாலும் ஏழையே எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்ற வாறு நீ பேசு. இது நீங்கள் ராகமாக கூட பாடலாம். பாடி ஒரு மூன்று முறை அந்த நபரை சுற்றி உடைத்து நான்கு திசைகளிலும் வீசி எறிந்து விடலாம். இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கண்திருஷ்டி கோளாறுகளாக இருந்தாலும் அதிலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள், சுகப்படுவார்கள். ஆகவே அருமையான ஒரு பதிகம். இந்த பதிகத்தை கூறி நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ராஜகனியை சுற்றி திருஷ்டி கழியுங்கள். வெறுமன கழிப்பதை காட்டிலும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது முருகப்பெருமான் திருப்போரில் இருக்கக்கூடிய தணிகை முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஆகவே அவருடைய அருளினால் எண்ணற்ற பயன்கள் நமக்கு கிடைக்கும். எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டுவிட முடியும். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வளத்துடன் வாழ்க.